Kovai Mirror செய்திகள்.
கோவை பேரின்ப பெருவிழா ஏப்ரல் 30 ந்தேதி துவங்கி மே 4 ந்தேதி வரை 5 நாட்கள் நடைபெற உள்ளது. கோவையில் வரும் ஏப்ரல் 30 ந்தேதி துவங்கி மே 4 ந்தேதி வரை நடைபெறவுள்ள பேரின்ப பெருவிழாவில் பலவிதமான ஆராதனைகள், பாடல்கள் மற்றும் பிரசங்கங்கள் நடைபெற இருப்பதாக நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் தகவல். கோவையில் இயேசுவின் அன்பின் ஊழியம் சார்பாக கடந்த 30 வருடங்களுக்கும் மேலாக பேரின்ப பெருவிழா எனும் கிறிஸ்தவ ஆராதனை நிகழ்ச்சியை அதன் தலைவர் ஜவஹர் சாமுவேல் நடத்தி வருகிறார். இந்நிலையில் இந்த ஆண்டுக்கான பேரின்ப பெருவிழா வரும் ஏப்ரல் 30 ந்தேதி துவங்கி மே 4 ந்தேதி வரை 5 நாட்கள் கூட்செட் சாலை CSI பள்ளி மைதானத்தில் நடைபெற உள்ளது. இந்நிலையில் இது தொடர்பான செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது.
சார், இங்க பார்க்கலாம் சார். சார்.
அருமையான என்னுடைய அன்புக்கும் மதிப்புக்குரிய திரு சுதன் அப்பாதுரை அவருடைய சன் அருமை திரு அந்த நாட்களிலே பேரின்ப பெருவிழா என்றாலே திரு சுதன் அப்பாதுரை தான் வந்து எங்களோடு நின்று எல்லா பிரஸ் மீட்டிங் நடத்தி கொடுத்து ஒவ்வொன்றையும் வெற்றியோடு நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த பேரின்ப பெருவிழா.